தேவையில்லாம பிரச்சனை ஆயிடும், வேணாம்டா.
சும்மா இருடா, அந்த கிழவி சொன்னா நம்ம கேட்டுட்டு இருக்கணுமா?
லெட்டரை கூட்டுறா.
ஒரு நிமிஷம் இரு.
யாரை கொடுக்கலாம்?
அந்த நடுவுல வர பொண்ணு நல்லா இருக்கு, அவளுக்கு கூட.
சரி, இங்கே இருங்க.
ஓகேடா.
ஏய் ஏய் ஏய், நில்லு நில்லு, ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், இரு இரு இரு. உன் பேர் என்ன? உன் பேர் என்ன?
கௌரி.
ஆ,
கௌரி.
என்ன?
கௌரி.
ஆ சரி, இதை வாங்கிக்க. இந்தா வாங்கிக்க, உனக்கு தானே கொடுக்குறேன், வாங்கிக்க.
இது பழசு, இதுவும் பழசு. ஐயோ, இந்த பொண்ணுக்கு என்ன கல்யாணம் முடியலையா? ஐயோ பாவம். ஓ, இது டெஃபினட்டா புது ஆடுதான். நாம தான் ஃபர்ஸ்ட் கலரா இருக்கணும்.
ஹலோ
ஹலோ சார், மேட்ரிமோனில உங்களோட ஆடை நான் பார்த்தேன் சார்.
உன் டீடைல்ஸ் கொஞ்சம் சொல்லுப்பா.
என்னோட பேரு வெங்கடேஷ். இன்ஜினியரிங் முடிச்சுட்டு ஐடி கம்பெனில 7 வருஷமா வேலை பார்த்துட்டு இருக்கேன்.
நீ ஒர்க் பண்ற கம்பெனி பேரு பிரஸ் மார்ட். உன் சொந்த ஊரு நரசிங்கபுரம் தானே?
ஆமாங்க. இது எப்படி உங்களுக்கு தெரியும்?
உனக்கு இன்னும் கல்யாணம் ஆகலையாப்பா? என் மூத்த பொண்ணை பாக்குறதுக்கு வந்த, வேண்டாம்ப்பான்னு சொன்னேன். அதுக்கப்புறம் ரெண்டாவது பொண்ணை பார்க்க வந்த, வேண்டாம் மகாபிரபுன்னு சொன்னேன். இப்ப என் மூணாவது பொண்ணை பார்க்க வந்திருக்கியா? எங்களை விட்டுருப்பா, செத்தாலும் உனக்கு கொடுக்க மாட்டேன். என் நாலாவது பொண்ணுக்கு பேப்பர்ல ஆடே கொடுக்க மாட்டேன். போன கிழவைடா.
அது இல்லைங்க, நான் சொல்றத ஒரு வாட்டி கேளுங்களேன் ப்ளீஸ்.
பையா பையா, ஹசீனா அக்கா தெருமுனையில இருக்காங்க, வந்துகிட்டு இருக்காங்க.
என்ன சோட்டு, ஒரு வேளை கூட ஒழுங்கா செய்ய மாட்டியா? வீட்ல இருந்து கிளம்புறப்பவே சொல்ல சொன்னல. சரி சரி, நீ உள்ள போ, நான் பாத்துக்கிறேன். மாஷா அல்லாஹ், இன்னைக்கு ரொம்ப அழகா இருக்கீங்களே.
ரொம்ப நன்றி.
பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாவ், கிஃப்டா?
சீனா. ஓ, ரொம்ப ரொம்ப அழகா இருக்கு. சரி, இப்ப என்னோட கிஃப்ட் கொடு. ஏமாந்துட்டல, சும்மா விளையாட்டுக்கு சொன்னேன். சரி ஓகே, இப்ப சொல்லு, என்ன எங்க கூட்டிட்டு போற?
சரி வா, சிட்டி முழுக்க சுத்திட்டு வரலாம்.
சரி வா.
ஏய் சோட்டு, கடையை பாத்துக்கோ.
சரி பையா.
டேய் என்னடா இது, லெட்டர் பார்க்காம போறா? ஏய் இத புடி, கிளம்பு.
டேய் அறிவு கட்ட முண்டா, என்னடா பார்வை இங்க?
அம்மா
எல்லா பொறுக்கிங்களுக்கும் இங்கதான் பார்வை.
அம்மா, மார்க்கெட் போயிட்டு இருக்கேன், என்னென்ன வேணும்னு சொல்லுமா.
என்னடா என்ன வேணும் உனக்கு? என்ன தோணுதோ அத வாயின்னு வந்து போடு இங்க.
சரி.
சீக்கிரமா வா.
ஆ.
என்ன பண்றது, இந்த பொறுக்கிங்க தொல்லை தாங்க முடியல.
என்ன பண்றது, இந்த காக்கா தொல்லை வேற தாங்க முடியல. ஸ்ரீராமா ஓம் நமோ நமோ நாராயணா சாய்ராம் நாராயணா. யாரா யாரா அந்த பொறுக்கி? டேய், தைரியம் தான் வெளியே வாங்கடா. பொட்டை மாதிரி ஒளிஞ்சின்னு இருக்கீங்க, விளங்காத பசங்க வந்துட்டானுங்க.
ஐயோ என்னாச்சு? ஐயோ ஏன் பாட்டி இப்படி கத்துற? முதல்ல வா.
எவனோ ஒரு பொறுக்கி பைய கல்ல தூக்கி அடிக்கிறான்.
சரி வா, உள்ள போலாம். வா.
மறுபடியும் என்ன ஆச்சு?
என்ன பாட்டி நீ, வா பாட்டி, வா உள்ள போலாம்.
வர வர. டேய், தைரியம் தான் வாங்கடா.
அமைதியா இரு பாட்டி, வா போலாம்.
டேய், எருமாட்டுக்கு பிறந்தவனுங்களா
வா
பாட்டி,
வாங்கடா.
பாட்டி, வான்னு
பாட்டி உள்ள வா பாட்டி.
ஆம்பளைங்களா இருந்தா வெளியே வாங்கடா.
சொல்றேன்ல, எதுக்கு கத்திக்கிட்டு
சும்மா சும்மா
ஏன்டா பொட்டை
இருக்க?
கத்திக்கிட்டே இருக்க, உள்ள வான்னு
மாதிரி ஒளிஞ்சுன்னு இருக்கிறீங்க?
அமைதியா இரு பாட்டி,
சொல்றேன்ல, வா.
அங்க வந்து ஏன்டா கல்ல அடிக்கிறீங்க?
வா. ஐயோ
இருங்கடி.
பாட்டி
வா வா போலாம்.
உங்க வீட்டுல சோறு தான் போடுறாங்களா இல்ல வேற ஏதாவது போடுறாங்களா?
வா
ஏன்டா இங்க வந்து ஏறுறீங்க?
ஷோ, வா பாட்டி,
நாசமா
பாட்டி.
சொன்னா கேளு, வா.
போனவனுங்களா.
Força Cavaleiro de Jedi, então vem,
Vicky. Price?
DK கூட சண்டை போட்டியா?
ட்ரிங்க்?
டிகே கூட சண்டை போட்டியா?
டிகே. நான் எந்த கேனுக்கிட்டையும் சண்டை போட மாட்டேன்.
நீ சைன் பண்ண 2 கான்ட்ராக்டை கேன்சல் பண்ணிட்டு பிரியாவை சேர்த்துக்கிட்டாங்க தெரியுமா?
பிரியா, ஆஃப் கோர்ஸ். வேற யாரா இருக்க முடியும்? Skinny female.
Stop it Lisa, get your shit right. உன் கையில இப்போ ஒரு நல்ல ஆஃபர் கூட கிடையாது. இப்ப புது ஆஃபர்ஸும் வர மாதிரி தெரியல. Think Lisa.
<laughs> You're always so serious. <sighs> Don't worry, everything will be all right.
No, nothing is gonna be all right. உன் ஃபினான்ஷியல் சுச்சுவேஷனும் மோசமா இருக்கு. You have to get an apartment. இனிமே ஹோட்டல் அஃபோர்ட் பண்ண முடியாது. And get some work, make some calls.
Bajji?
சரி சரி, நான் பேச மாட்டேன் பேச மாட்டேன்னு சொன்னல, இப்போவாவது பேச.
இப்படி எல்லாம் பேசி என்ன பயமுறுத்தாத அஷ்ரஃப். அப்பா ஒத்துக்க மாட்டாருன்னு எத்தனை தடவை சொல்றது?
ஏய், ஒரு தடவை பேசி பார்த்தா தானே நமக்கு புரியும்.
இப்போ வேணான்னு சொல்றல, நேரம் வரும்போது நானே சொல்றேன்.
12 லட்சத்துல ஒரு ரூபாய் கூட குறைக்க முடியாது.
எங்க ஓனர் கிட்ட கொஞ்சம் பேசி பாருங்களேன். 8 லட்சம் ரூபாய்க்கு முடியுங்களேன்.
அவர் சொல்றதாங்க நானும் சொல்றேன். இந்த மாதிரி ஒரு பிரைம் லொகேஷன்ல நீங்க கேக்குற 8 லட்சம் ரூபாயில வீடு எப்படி கிடைக்கும்?
நீங்க சொல்றதெல்லாம் கரெக்டு தாங்க, இருந்தாலும் ஒரு தடவை ஓனர் கிட்ட பேசி பாருங்களேன்.
கௌசல்யா சுப்ரஜா ராம பூர்வ சந்தியா பிரவர்த்ததே உத்திஷ்ட நரஸ்தா தூலா கர்வத்யம் தைவா மகானிகம். ஓம் பிரித்யுத்திய நமக, ஓம் வித்யுத்திய நமக, ஓம் வித்யாய நமக, ஓம் சர்வபூதாய நமக. ஓ அனுமனை போற்றி, ஓ அஞ்சனை மைந்தனை போற்றி, ஓ மரக்காவலனை போற்றி. சுவாமி, இது என்ன விபரீதம்?
வெங்கடேசா, நான் தான் பிரம்மதேவ். என்னால முடியாது வெங்கடேசா, உனக்கு 30 வயசு ஆயிடுச்சு. என்னால கூட உனக்கு கல்யாணம் பண்ணி வைக்க முடியாது. என்ன விட்டுடுப்பா.
சுவாமி, 30 வயசுக்குள்ள கல்யாணம் ஆகலனா இவ்வளவு ப்ராப்ளம்ஸா?